வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். 10 முந்திரி பருப்பு சேர்க்குறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடணும். முந்திரி பருப்பு ஓரளவு வறுபடவும் கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை வறுபட்டுருச்சு. இதை எடுத்துடலாம். ஒரு கப் சேமியா சேர்க்குறேன். இதை நல்லா வறுத்துக்கிடணும். சேமியாவை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், சேமியா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு கப் சேமியாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடணும். இதில் கொஞ்சமாக ரெட் ஃபுட் கலர் சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதிக்கவும் சேமியாவை சேர்த்துக்கிடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துக்கிடணும். சேமியா வேகவும் சர்க்கரையை சேர்த்துக்கிடணும். இப்போ பாருங்கள், சேமியா வெந்துருச்சு. இதில் நான் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு வேகணும். இப்போ இதில் 3 ஏலக்காவை தட்டி சேர்க்குறேன். வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிடணும். முந்திரி திராட்சை சேர்த்துட்டு கலந்துட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.